அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம கிச்சனுக்கு ரொம்பவே முக்கியமான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முடிஞ்ச வரையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து என்னோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாம். இந்த மாதிரி முட்டை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சுருப்போம். அதில் இருக்கிற அந்த ரேக்கை விட நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா முட்டை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி முட்டை மேலே வந்து நம்ம அடுக்கி வச்சுருப்போம். ஸோ தனியாக வச்சோம்னாலும் நம்மளுக்கு அது உருண்டு உருண்டுட்டு நிற்கவே நிற்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி மேலே வைக்கிறதுனால நமக்கு ஃப்ரிட்ஜு சாத்தையில் வந்து நம்மளுக்கு கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வாட்டர் பாட்டில் மூடி இருக்கும் இல்லையா, இதை நம்ம சும்மா த்ரோ பண்ணுறதுக்கு இதை வந்து நம்ம இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி முட்டை வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஆடவே ஆடாது. நல்லா நீட்டாக நம்ம அந்த ரேக்கில் வச்சுருக்க மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் வந்து கத்திரிக்கோல். இந்த கத்திரிக்கோல் வந்து ரொம்பவே பழைய கத்திரிக்கோல், அவ்வளோவா வந்து ஷார்ப்னஸ் இல்லை. ஸோ இதை எப்படி நம்ம ஷார்ப் பண்ணுறது அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ இது ரொம்பவே ரிசல்ட் நல்லா தருது. மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஐஸ் க்யூப்பை பிடிச்சி எப்படி நம்ம வந்து ஷார்ப் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கலாம். ஐஸ் க்யூப்பை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அது வழுக்கி வழுக்கிட்டு நிற்கவே நிற்காது. இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிட்டு நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். ஸோ கட் பண்ண கட் பண்ண நம்மளுக்கு கத்திரிக்கோல் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு ஷார்ப் ஆகுது. ஸோ கத்திரிக்கோலை வந்து திருப்பி திருப்பி நீங்கள் வந்து ஷார்ப் பண்ணிங்கன்னா நல்லா ஷார்ப் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நான் அதுக்கப்புறம் இந்த ஷார்ப்னஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பேப்பரை கட் பண்ணேன், நல்லாவே கட் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து நம்ம ஆயில் கவர்ஸ். இந்த ஆயில் கவர்ஸை வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம். இதாக வந்து அப்படி தூக்கி பண்ணாமல் என்னென்ன ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அதில் சொல்ல போகிறேன். இதில் வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்தில் இருக்க அந்த ஆயில் கவரில் வந்து நம்ம வீட்டில் வந்து கொரடு, சின்ன சின்ன அந்த இரும்பு ஜாமான்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இதை வந்து தொடச்சி எடுத்துட்டோம்னா அதில் உள்ள துரு எல்லாமே தனியாக வந்துடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடியே நான் அதை வந்து துடைக்கிறேன். அதில் உள்ள துருவெல்லாம் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஸோ இதில் உள்ள துரு எல்லாத்தையுமே அந்த எண்ணெய் வந்து கம்ப்ளீட்டடாக எடுத்துரும். எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி அந்த ஒரு ஷீட்டை வச்சு நல்லா ரப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அடுத்த தடவை துரு பிடிக்காமல் இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே அதை ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையுமே எண்ணெய் படுற மாதிரி நல்லா ரப் பண்ணி எடுங்க. பண்ணி முடிச்சுட்டு நம்ம வீட்டில் ஏதாச்சும் இருக்கிற பேப்பர் இருக்கும் இல்லையா, நியூஸ் பேப்பர் இல்லை இந்த மாதிரி மாத்திரை கவர்லாம் வரும் இல்லையா, இதை வச்சு நல்லா சுற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து துரு பிடிக்கிறது வந்து கம்மியாகும். துரு பிடிக்கிறத வந்து நம்ம தடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது ஒரு பக்கெட்டு உள்ள ஆயில் கவர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு பக்கெட்டு உள்ள ஆயில் கவர்ஸில் வந்து நம்ம வீட்டில் இருக்க மரக்கரண்டிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம அதில் உள்ள எண்ணெயெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டா நம்ம மரக்கரண்டிகள் வந்து நல்லாவே இருக்கும். ரொம்ப நாளைக்கு லைஃப் கொடுக்கும். மரக்கரண்டி, பணியாரத்துக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த குச்சி எல்லாத்துலேயுமே நம்ம ஆயில் தடவி நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட அந்த மரக்கரண்டிலாம் நல்லா லைஃப் கொடுக்கும். இன்னும் இதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறதுனால எனக்கு இதை விட மனசே வரல. இதை வந்து நம்ம கதவுல உள்ள இந்த மாதிரி தாழ்பால், இந்த தாங்கி எல்லாத்துலேயுமே வந்து நான் தடவி விட்டுட்டேன். ஸோ இதனால நமக்கு தாழ்பாலெல்லாம் டைட்டாக இருந்துச்சுன்னா அந்த எண்ணெய் தடவுறதுனால கொஞ்சம் லூஸ் கிடைக்கும். இனிமேல் வந்து எண்ணெய் கவர்ஸை ரீயூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுங்க. அடுத்ததாக வந்து இந்த மாதிரி நம்ம லிக்யூட் கவர்ஸை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி போடலாம். இதை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறது அப்படின்னா, மேலே உள்ள பார்ட்ஸ் அப்படியே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம ஷார்ப் பண்ண கத்திரிக்கோலை அதே கத்திரிக்கோலை வச்சு தான் கட் பண்ணேன். செம்மையாக கட் பண்ணுது. அந்த டிப்பையுமே மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிற எல்லா டிப்ஸையுமே மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரே மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இந்த சைடு உள்ளதையும் நான் வந்து கிராஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பேக் மாதிரி கிடைக்கும். இதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு ஊதுபத்தியை வச்சு இந்த சைடு அந்த சைடு வந்து ஹோல் போட்டுக்கிறேன். குட்டி ஹோலாக போட்டுக்கிறேன். இந்த சைடு 2 ஹோல், அந்த சைடு 2 ஹோல் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். போட்டுட்டு நூல் இருக்கும் இல்லையா, அதை வந்து நாலாக மடித்து ஒரு ஹேண்டில் மாதிரி நான் கொடுத்துக்கிறேன். பாருங்கள் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு. நூலை வந்து கொஞ்சம் நம்ம மொத்தமாக வச்சு முடிச்சு போடுறதுனால அந்த ஹேண்டில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் உறுதியாக இருக்கும். ஸோ நான் போடுற மாதிரி கொஞ்சம் நூலை வந்து மொத்தமாக வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பேக் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம பாத்ரூமில் வந்து நம்ம கோர்த்து வச்சுக்கலாம், இல்லை கிச்சனில் கோர்த்து வச்சுக்கலாம். நம்ம பாத்ரூமில் கோர்த்து வச்சுட்டு நம்மளுக்கு பேடு, சானிட்டரி நாப்கின்ஸ் அப்படிலாம் அதை வந்து நம்ம அதுக்குள்ளே வச்சுட்டோம்னா நமக்கு அது இருக்கிறதே தெரியாது. நார்மலாக ஒரு பேக் தொங்குற மாதிரி தான் இருக்கும். இல்லை இது வைக்கலை அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு கவர்ஸ், கம்ஃபோர்ட் கவர்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து வளையல். இந்த மெட்டல் வளையல்ஸ் வந்து நிறையா டிப்ஸ் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கும் இதை வச்சு தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த மெட்டல் வளையலை நம்ம வந்து ரீயூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வீட்டில் வந்து நம்ம ஷாம்பு, சீயக்காவோ என்ன யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து நம்ம சரத்தோடு தான் இப்போ வாங்குகிறோம். இது வந்து நம்ம இந்த மாதிரி தொங்க விட்டு நம்ம பாத்ரூமில் வந்து ஹேங் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி போய் சீயக்காய் வெளியே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போய் எடுக்க தேவை இருக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் இப்படி ஹேங் பண்ணிட்டீங்கன்னா நம்ம தேவைப்படுறப்ப ஒன்று எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட் ட்ரை. அடுத்ததாக இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணாத பெல்ட்டெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி வைப்போம். ஸோ இதுக்கு வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, உள் வழியாக நம்ம வந்து அந்த பெல்ட்டை வந்து சுருட்ட போகிறோம். அந்த மாதிரி சுருட்டுறதுனால நம்மளுக்கு வந்து பெல்ட்டு வெளியே வந்து கலண்டு வராது. ஸோ இப்போ நான் சுருட்டுற மாதிரி நீங்கள் சுருட்டுனீங்கன்னா நமக்கு ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு வந்து சின்னதாக சுருட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து அது நீட்டாக இருக்கும், கலண்டே வராது. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் யூஸ் பண்ணாத பெல்ட்டு இருந்துச்சுன்னா நான் சொல்கிற மாதிரி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் உள் நோக்கி எவ்வளோ சுருட்ட முடியுமோ நீங்கள் சுருட்டிகிட்டே வந்தீங்கன்னா நல்லா டைட்டாக நம்மளுக்கு வந்து அவரவே அவராது. அடுத்ததாக வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத மாத்திரைகள் நிறைய இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம், எதுக்கு வாங்கிட்டு வந்திருப்போமே மறந்துடுவோம் அந்த மாத்திரையெல்லாம். ஸோ எக்ஸ்பைரியான மாத்திரை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகிற மாத்திரையை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஒரு பேப்பரில் மடித்து வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துக்குவோம். இதை நல்லா நுணுக்கி எடுத்துகிட்டு நம்ம சிங்க்கில் தான் நம்ம போட போகிறோம். இதை நம்ம சிங்க்கில் போட்டுட்டு நல்லா சுடு தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம சிங்க்கில் ஊற்றுறதுனால நம்ம நைட்டில் வந்து கரப்பான்பூச்சி தொல்லை, சின்ன சின்ன பூச்சி தொல்லை எதுவுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுடுதண்ணி வந்து நம்மளுக்கு பொறுக்கிற அளவுக்கு, கை பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா ஊற்றிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து சின்ன சின்ன பூச்சிகளோ வண்டோ இல்லை வந்து கரப்பான்பூச்சி தொல்லை எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த நம்ம பாத்திரத்தில் பின்னாடியும் முன்னாடியும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கருப்பாக இருக்கும். நம்ம கழுவையில் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக கழுவுறதுனால இந்த கருப்பு அப்படியே தங்கி போயிடும். இதை எப்படி நம்ம வந்து போக்குறது அப்படின்னா, உரிச்ச ஓடையும் நம்ம எலுமிச்சை தோலையும் வச்சு இந்த மாதிரி ரப் பண்ணுறதுனால நம்ம ரப் பண்ணிகிட்டே இருக்கையிலே கூட அந்த கருப்புலாம் நம்மளுக்கு நல்லா வந்துடும்.
முட்டை ஒரு
இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண உடனேமே நல்லா ரொம்ப பளிச்சுன்னு எல்லா கருப்புமே போயிடும்னு நான் சொல்லலை. நீங்கள் ஒவ்வொரு டைமும் இந்த முட்டை ஓட்டை தூக்கி போடையில் கொஞ்சம் கொஞ்சமாக கழுவுங்க. ஏன்னா விடாப்பிடியான அழுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்க தேய்க்கவே அது போயிடும். இது மெனக்கெட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட்டு தரும். அடுத்ததாக வந்து நம்ம சேலை மடிக்கிறது வந்து பிகினர்ஸாக இருந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அடுத்து கடையில் மடிக்கிற மாதிரி நம்மளுக்கு மடிக்கிறதுக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும். ஸோ இனிமேல் சேலை மடிக்கிறதுக்கு எந்த கவலையுமே படாதீங்க. ரொம்ப ஈஸியான ட்ரிக் வந்து வந்துடுச்சு. ஸோ இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு தலவை எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தி போடுவோம் இல்லையா, அந்த இடுக்கியை வச்சு நம்ம ஃபுல்லாகவே சுற்றிட்டு வர போகிறோம். நீங்கள் என்ன நினைப்பீங்க, இப்படி சுத்தையில் வந்து சேலைக்கு உள்ளேயே நம்ம வந்து சிக்காயிக்காதா, மடிப்பாயிக்காதா, நம்ம எப்படி நம்ம சுற்ற முடியும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் சுற்றிட்டே வரல தன்னால் அதுவே மடிப்பு தானாக வந்துடும். ஸோ ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சேலையில் ஒரு கார்னரை எடுத்து நம்ம இந்த இடுக்கியில் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்க போகிறோம். இது மட்டும்தான் நம்ம ஃபுல்லாகவே டைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் தன்னால் அதுவே நம்மளுக்கு ஈஸியாக சுற்ற வந்துடும். ஸோ ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மொதல் சுற்றும் ரெண்டாவது சுற்றும் வர்றதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அடுத்தடுத்து நம்மளுக்கு பழகிரும். நீங்கள் இந்த மாதிரி மடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக மடிக்கிறத விட்டுருவீங்க. ஸோ அந்தளவுக்கு இது ஈஸியாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நம்ம பீரோவில் வந்து ஒரே மாதிரி சாரீஸை அழகாக அடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த இடுக்கி இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம மடித்தோம் அப்படின்னா ஒரே மாதிரி சேஃபாக அழகாக இருக்கும்.
நம்ம
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூனம் சாரீஸ்லாம் மடிச்சிட்டு இருக்கையிலே நம்மளுக்கு ஒரு தளவு கீழே தானாக தொங்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இது பண்ணவே பண்ணாது. நம்ம ஒரே ஒரு பிடிக்கிறது மட்டும் நம்ம டைட்டாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னம்னா கடையில் வாங்கையில் நம்மளுக்கு நல்லா ஸ்டெப்பாக மடித்து கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இருக்கும்.
நம்மளுக்கு
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மடிச்சுக்கிட்டு இருக்கையிலே லைட்டாக உதறி உதறி மடிங்க. நம்மளுக்கு வந்து சுற்றுறதுனால வந்து ரொம்ப சுருண்டு போன மாதிரி தெரியும். ஆனால் சுருண்டுருக்காது. லைட்டாக ஒரு உதறு உதறினீங்கன்னா நீங்கள் மேலே எப்படி மடிச்சிருக்கீங்களோ அதே மாதிரி நீட்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் எப்படி இதை வச்சு இடுக்கியை வச்சு சுற்றிருக்கேன்னு. ஆனால் ஒரு இது கூட நம்மளுக்கு வந்து தளவு கூட கீழே வராது. ஸோ ரொம்பவே ஸ்டெப்பாக இருக்கும். இதை அப்படியே வந்து கீழேயோ இல்லை பெட்லேயோ இல்லை டேபிள்லேயோ அப்படியே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இந்த இடுக்கியை எடுத்துட்டிங்க அப்படின்னா சேலை வந்து நீட்டாக ஆயிரும். இதை வந்து நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் எப்பயும் மடிக்கிறது போலயே நீங்கள் வந்து மடிச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரே ஷேஃபாக இருக்கும். ஒரு தளவு நீட்டியும் ஒரு தளவு வந்து குட்டையாகவும் இருக்காது. இப்போ இதே மாதிரி தான் நான் வந்து ரெண்டு புடவை வந்து நான் பூனத்தில் மடிச்சிருக்கேன். ஸோ காட்டனை விட பூனம் மடிக்கிறதுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி போடுறதுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருளை நம்ம புடவை மடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்தோம்னா நம்ம எதை வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.